வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
திட்டக்குடி அருகேயுள்ள வதிஷ்டபுரம் ஏரியின் சாலையோரத்தில் குவியல் குவியலாக கொட்டப்பட்டுள்ள காலாவதியான அரசு மருத்துவமனை மருந்து மாத்திரைகள் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே வதிஷ்டபுரம் ஏரியின் அதன் அருகில் உள்ள சாலை ஓரத்தில் அரசு மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டு காலாவதியான மருந்து மற்றும் மாத்திரைகள், ஓ ஆர் எஸ் பாக்கெட்டுகள் மற்றும் காலாவதி ஆவதற்கு மூன்று மாதங்கள் உள்ள அல்பெண்டசோல் எனும் மாத்திரைகள் என ஏராளமான மருந்து மாத்திரைகள் குவியல் குவியலாக கொட்டப்பட்டுள்ளன. அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் அதை கண்டு மருந்து மாத்திரைகளை எடுத்து பார்த்தபோது மாத்திரைகளின் அட்டை மற்றும் மருந்துகளின் மூடி ஆகியவற்றில் தமிழ்நாடு அரசு என்று அச்சிடப்பட்டிருந்தது. இதையடுத்து அவை அரசு மருத்துவமனைகளில் விநியோகிக்கப்படும் மருந்து மாத்திரைகள் என்பது தெரிய வந்தது. இதில் சில மருந்துகள் கடந்த சில மாதத்துடன் காலாவதியாகி இருந்த நிலையில் பல மாத்திரை அட்டைகளில் அதன் காலாவதி ஆகும் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரக்கூடிய ஜூலை மாதம் வரை உள்ளதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அவற்றை அந்த ஏரியின் சாலை ஓரத்தில் கொண்டு வந்து கொட்டியது யார்? காலாவதியான மருந்து மாத்திரைகளை அப்புறப்படுத்துவதற்கு அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்துள்ள நிலையில் எந்த விதிமுறையும் பின்பற்றப்படாமல் அவற்றை தூக்கி வீசிச் சென்றது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் ஆற்றில் அவை வீசப்பட்டுள்ளதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் சிலர் வேதனையுடன் தெரிவித்தனர். எனவே ஏரி சாலை ஓரத்தில் கொட்டப்பட்டுள்ள மருந்து மாத்திரைகளை உடனே அப்புறப்படுத்தி அவற்றை அங்கு வீசி சென்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். காலாவதி ஆகாத அல்பெண்டோசோல் எனும் மாத்திரைகள், ஊசி மருந்து குப்பிகள், குளுக்கோஸ் பவுடர் உள்ளிட்டவையும் அப்பகுதியில் வீசப்பட்டுள்ள நிலையில் இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விசாரித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விசாரித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக அரசு மருத்துவமனையில் வழங்கப்படும் காலாவதியான மாத்திரைகள் பொது இடங்களில் கொட்டப்பட்டதால் சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. திட்டக்குடி செய்தியாளர் சக்திவேல்.